ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தீபாவளிக்கு பட்டாசு வாங்கியாச்சு. இந்த பட்டாசோட ரேட்டு 1200 ரூபா. இது இப்போ நாங்கள் ரிவீல் பண்ண போகிறோம். Open box. ஓ, நம்ம பட்டாசு வாங்கியாச்சு. சீக்கிரம் ஓப்பன் பண்ணுல.
இரு.
பாக்ஸே பேர் கிருஷ்ணா, கிருஷ்ணா பாக்ஸ்.
ஓப்பன்
ஐயோ, எவ்வளோ பட்டாசு இருக்குது.
ஓப்பன்.
வேறு எத்தனை பட்டாசு இருக்குன்னு.
தீக்குச்சி, டரா புஜ்ஜி,
டோரா புஜ்ஜி.
அப்புறம் இது என்ன? பாண்டா கரடி.
ஏ, அது புசுவானம்ல அது.
அப்புறம் இங்கிலீஷ் படிக்க தெரியாது.
அது என்னென்னு?
ராக்கெட்.
ம்,
அப்புறம் இது என்ன?
அது ராக்கெட்டு தான்.
பம்பரம்.
சொய்யன்னு போகும். அது அணுகுண்டு.
அதெல்லாம் போன வருஷம் இருந்தது அதே இது.
அதே தான் இன்னைக்கு இருக்குது.
அப்புறம் என்ன இருக்கு? அப்புறம் பாம்பு பட்டாசு.
சோம்பு,
பாம்பு நல்லா காட்டு, இங்கே தெரிய மாட்டேங்குது. ஆ, நல்லா தெரியுது.
பாம்பு.
இந்த பாம்பு.
அப்புறம் நெக்ஸ்ட்
அப்புறம் இந்த லட்சுமி வெடி இருக்கான்.
சை கம்பி மத்தாப்பு.
கம்பி மத்தாப்பு.
எல்லாம் அதே வெடிதான் இருக்க மாட்டேங்குது.
அப்புறம் இன்னும் இருக்கும். அது கலர் மத்தாப்பு இருக்குது. இது கேமரா
கேமரா பிடிக்கிறீங்க வயிற்றுலா.
நல்லா பார்த்து.
ஐயோ சாமி, மினிச்சு மினிச்சுன்னு வெடிக்குது.
இது என்னது?
இது அணுகுண்டுதே.
இது என்ன ஆட்டாங்கல்லாட்டு இருக்குது.
ஐயோ,
இது புதுசாக இருக்குது.
அது என்னமோ ஒரு மாதிரி இருக்குது.
இது என்ன? யாராச்சும் அடுப்புக்கு வேணுமா புல்லாங்குழல் ஓடிக்கலாம்.
இது என்னது?
இது பாம்பு பட்டாசு.
ம்.
சை சை.
இது வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவோம். ₹1 ஒரு பாக்ஸ். அப்போ
அவ்வளோதான்.
வாங்கிட்டு வந்து அடுப்புக்குள்ளே போட்டுவிட்டு அது பாட்டுக்கு சுற்றிக்கிட்டே கிடக்கு.
எது இல்லை இங்கே இருக்குது பாரு. இந்த இது
அது என்னது? எங்க அது இது வில்லை. இது இந்த என்னது சாட்டை.
இங்க பாரு இது.
சாப்பிட்டு சாப்பிட்டு அதான்
ம்.
அது பொறி பொறியா வருங்க.
பொடி பொடின்னு வெடிக்குமே, அதுதான் அது.
அவ்வளோ இதெல்லாம் மத்தா.
பொறி பொறி.
அதான் பொடி பொடின்னு வெடிக்குமே, அதான் அது.
அது இவ்வளவுதான் 1000 ரூபாய்க்கு 1200
பொறி பொறின்னு வெடிக்குதா? ம். 200 ரூபா.
100 ரூபா.
ரூபா.
பெரிய பெரிய வெடி இருக்குல்ல, இது சீனி வெடி.
நாங்கள் இல்லாமல் இருந்திருந்தா இவன் 1200 கொடுத்துட்டு வந்திருப்பேன்.
ஆமாம், நீங்கள் இருந்ததுனால ஒரு 100 ரூபா கம்மியாகி போச்சு. இல்லைன்னா அதுக்கு 100 ரூபா கம்மியாக ஆகாது. நாளைக்கு போனால் அந்த 200 ரூபாயே கம்மியாகிடும். காலையில் போனேன்.
கம்முன்னு அப்படி போய் வாங்கியிருக்கலாம்.
ம்.
இது சங்கு சக்கரை சுட்டான இடம் இதாயிரு.
ஏய், நல்லா இருக்குது இல்லை? சங்கு சக்கரம். வேறு என்ன இருக்குது பெருசாக? இது என்னது? அது ராக்கெட்டு.
அப்படின்னு போகுது ராக்கெட்டு.
ம்.
வேற ஒண்ணுமே புதுசா இல்லை.
வேறு என்ன புதுசாக இருக்குது? புதுசாகவே ஒன்றுமே இல்லை. எல்லாம் இருக்கிறதே தான் இருக்குது. வருஷம் வருஷம் என்ன இருக்குமோ அந்த பாக்ஸுக்குள்ளே அப்படியே தான் இருக்குது. வேணால் பாக்ஸை திருப்பி வேணால் அதில் என்னென்ன இருக்குதுன்னு வேணால் பார்த்தோம்னா இதில் கண்டுபிடிச்சிடலாம் எத்தனை ஐட்டம் இருக்குதுன்னு.
3 பாக்ஸ்
இது ஏன் அப்படியே எடுத்து அந்த இதில் போட்டு கொட்டு.
இங்க இதுல கொட்டுறது.
ம். இது எப்படியும் அதில் கொட்டிட்டு அந்த பக்கம் திருப்பி பார்த்தோம்னா தெரிஞ்சிடும் எத்தனை இருக்குதுன்னு. இது பொட்டி இப்படி மூடு விழாதையே, இதுக்கு போட்டுட்டு அந்த பொட்டி எடுத்து இதில் மூடுன்னு.
இது பெருசா வேற
இவை எல்லாத்தையும் வலிச்சு போடணுங்கிறேன்.
இது இந்த ரெண்டு தான் பெரிய பெரிய பாக்ஸ். இது என்னது?
என்னது அது? சிறுசாக இருக்குது, அது கலர் கலராக வரும்ல அது. ம். மற்ற மொத்தமாக கலர் கலராக வருது.
தயிர் பாக்கெட் வேணுமா கல்யாணி?
ஒன்று வாங்கிட்டு வந்துருமா. மிதிக்கிறதோ.
சீனி வெடி பாக்கெட்டு வேணால் கிடக்குது. அது என்ன லட்சுமி வெடி இருக்குது. இது என்ன குருவி பட்டாசா?
அணுகுண்டு இல்லையா?
வெடிகுண்டு இருக்குது. இந்த வெடிகுண்டு.
வேற என்ன இதுதான் பெருசு பெருசா இருக்கு.
இப்போ இதுக்கு மட்டும் புஷ்வானம் மட்டும் விடுவோம், நல்லா இருக்கும்.
அட வாங்க பட்டாசு ஒன்னே ஒன்று தான் இருக்கு மாட்டாரு. ம்.
இதில் எத்தனை ஐட்டம் இருக்குது? 50 ஐட்டம் இருக்குது இதில். ரோல் கேப்லாம் போட்டிருக்குது. ரோல் கேப் இருக்குது அதில். ரோல் கேப்பை பார்க்கலையே. ரோல் கேப்பை நம்ம பார்க்கல இதில். ஆனால் ரோல் கேப் அதில் போட்டிருக்குது.
இந்த பாப்பா இருக்குங்க.
அது என்னது? இல்லை, அது பட்டாசு.
அட இது சிங்கம் புலி.
சிங்கம் புலி கரடி எல்லாம் இருக்குது. இது சங்கு சக்கரம். அது இங்கே ரோல் கேப்பே இல்லை.
அது
ஆனால் ரோல் கேப் அதில் போட்டு வச்சுருக்காங்க. மிஸ் ஆகி போச்சு. ரோல் கேப் இல்லை இதில். ரோல் கேப்புக்கு பதிலாக வேறு எதையோ போட்டு விட்டாங்களாட்டு இருக்குது.
ரோல் கேப்னா அது எப்படிண்ணா இருக்கும்?
சுருளி கேப்பு தான் ரோல் கேப்பு.
புஷ்வானத்தை இங்கே புஷ்வானம்.
அதுதான் புஷ்வானமா?
ரோல் கேப் இல்லை, ஒரு பட்டாசு இல்லை இதில்.
50 வெடி இருக்குதுன்ட்டாங்க.
50 வெடி இதில் போட்டிருக்கு. ரோல் கேப் இல்லை. ரோல் கேப்பு யாரும் வெடிக்கிறது இல்லைன்ட்டு வைக்கலையாட்டு இருக்குது. லட்சுமி இருக்குது. லட்சுமிலே 2 இருக்குது.
சங்கு சக்கரமா?
இதுவும் இருக்குது. சங்கு சக்கரம் இருக்குது.
இது என்ன கோழி சாவல் இருக்குது.
அது சீனி வெடிதான் அது.
சீனி வெடி.
சீனி வெடி, பிஜிலி வெடி.
அது ஆ பிஜிலி வெடி.
50 ஐட்டம் இருக்குதுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. 50 ஐட்டம் இல்லை, ஏமாற்றி போட்டாங்க. அது என்ன உள்ளது? அது தீக்குச்சி. அது தீக்குச்சி தானே?
இங்க இருக்க கட்டிக்கலாம் போல.
இதெல்லாம் நான் அது சாறு தானே இது?
இங்க
இது வந்து இல்லை, இது சீனி வெடிதே.
சீனி வெடி.
இது சாறு மாதிரியே இருக்குது.
என்ன மாதிரி இருக்குது?
சாறு.
அப்படியெல்லாம் கட்டிக்கல, அப்புறம் இது கட்டணும்.
இங்கே பாம்பு இருக்குது. எத்தா பெரிய பாம்பு.
அட இரு, கேமரா போய்
அதுவே பற்ற வைக்க தெரியல. வந்து போ. இல்லையும் தெரியல, ஒன்றும் தெரியல.
இங்க இன்னொன்னு.
சுத்தம்.
ம் ம் ம்ஹும்.
அவுத்து போச்சு உள்ள இது.